ஒரு அழகான மலை கிராமம். அந்த மலை கிராமத்து உச்சியில் ஒரு பெரிய கோவில். அந்த கோவிலில் மிக பிரம்மாண்டமாக ஒரு மணி இருந்துச்சு. தினமும் காலையில் அந்த கோவில் பூசாரி வந்து அந்த மணியை அடிப்பார். அந்த மணி கடவுளை எழுப்புறதுக்கான மணி. அந்த கிராம மக்களெல்லாம் அந்த மணியோசை கேட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க அன்றாட வேலைகளை ஆரம்பிப்பாங்க. ஆனால் திடீர்னு அந்த ஊரில் அதிகமாக மழை பெஞ்சதால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அதில் இருந்த பாலமும் உடஞ்சி போச்சு. அதனால் கோயில் பூசாரியால் கோயிலுக்கு போகவே முடியலை. அதனால் பூசாரியால் எப்பவும் போல் அந்த மணியை அடிக்க முடியாமல் போச்சு. அந்த கிராமத்தில் ஒரு 10 வயசு சின்ன பையன் இருந்தான். அந்த பையன் தினமும் கோயிலுக்கு போய் தன்னோட இரு கைகளையும் கூப்பி ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லிட்டு தான் பள்ளிக்கூடத்துக்கு போவான். ஆனால் இப்போ அந்த பையனாலையும் அந்த கோவிலுக்கு போக முடியலை. அவனுக்கு அதை நினச்சி ரொம்ப அழுகையாக வந்துச்சு. காலையில் அந்த கோவில் மணியை கேட்காதனால அந்த பையனால் எந்த வேலையும் செய்ய முடியலை. அப்போ தான் திடீர்னு ஒரு நாள் காலையில் அந்த பையன் நதிக்கரை பக்கமாக போனான். அங்கே போய் கை கூப்பிட்டு, கடவுளே, நான் தினமும் உன்னை கும்பிடுவேன், ஆனால் இப்போ என்னால் உன்னை கும்பிடவே முடியலை. ஆனால் இங்கேருந்து நான் உன்னை கும்பிட்றேன், உனக்கு கேட்குதான்னு பாருன்னு சொன்னான். அந்த பையன் அவனோட இரு கைகளையும் கூப்பி ஓம் நமச்சிவாயான்னு சத்தமாக சொன்னான். அந்த பையன் சொல்லி முடித்த அடுத்த நொடி அந்த கோயிலில் இருக்க மணி அதுவாக அடிக்க ஆரம்பித்தது. அதோட சத்தம் அந்த கிராமம் முழுக்க கேட்டது. உடனே அந்த ஊர் மக்களெல்லாம் அந்த பையனோட உண்மையான பக்தியை நினச்சி வியந்து அவங்களும் அங்கே நின்று கடவுளை வணங்க ஆரம்பித்தாங்க. அது போல தாங்க நம்மளும் நம்ம எங்கேருந்து கடவுளை உண்மையாக கும்பிட்டாலும் அது கடவுளுக்கு நிச்சயமாக கேட்கும்.